செப்பு இள முலை நன் மங்கை ஒரு பாகமாக விடை ஏறு செல்வன் அடைவார். ஒப்பு இளமதியும் அப்பும் முடிமேலணிந்து. அப்புங்கிறது தண்ணீர். பிருத்திவி, அப்பு, வாயு, அக்னி, வாயு, ஆகாசம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல சொல்லுவாங்க. மந்திர புஷ்பம் அப்படிங்கிறதுலயும் ஆபோவை ரகும் சர்வம் அப்படிங்கிறது மாதிரி அப்புங்கிற வார்த்தை வரும். சம்ஸ்கிருத வார்த்தை அது. தண்ணி முடிமேல் அணிந்தார் அப்படின்னு வரும்போது கங்கை அப்படிங்கிற அர்த்தத்துல வச்சுக்கணும். என் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அனசுயா. செப்பிள முலை நன்மங்கை ஒரு பாகமாக
செப்பிள முலைநன் மங்கை ஒரு பாகமாக. செப்பிள முலைநன் மங்கை ஒரு பாகமாக.
விடையேறு செல்வனடைவார்.
விடையேறு செல்வ னடைவார். விடையேறு செல்வ னடைவார்.
ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேலணிந்து.
ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேல். ஒப்பிள மதியும் முடிமேல்.
என் உளமே புகுந்த அதனால்.
என்
வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும்.
வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும். வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும்.
வினையான வந்து நலியா.
வினையான வந்து நலியா. வினையான வந்து நலியா.
அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அடைவார், செல்வன் அடைவார் இல்லையா?
ஜி நான் தான் தப்பா சொல்லிட்டேன்.
மாரி உஷா கேக்குதா?
நான் இப்பதான் கேக்குது சாமிஜி, நான் படிக்கிறேன்.
ஆ
செப்பிள முலை நன் மங்கையொரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார் ஒப்பிள மதியும் அப்பும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அபிதா, அபிதா மியூட்ல இருக்கீங்க.
சாரி. செப்பில முலைநன் மங்கையொரு பாகமாக விடையேறு செல்வ நடைவார். ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெப்பொடு குளிரும் வாதம் மிகையான பித்தும் வினையான வந்து நலியா. அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
பொதுவா இந்த ஆன்லைன் இதுல வந்து ஒரே பக்கத்துல பக்கத்துல ரெண்டு டிவைஸ் ஆன்ல இருந்தா மட்டும்தான் அந்த எக்கோ ஊழச்சத்தம் வரும். அல்லாம எல்லாரும் மைக் ஆன் பண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை வரதில்லை. என்ன பிரச்சனை வரும்னா, இப்ப நான் வந்து சுத்து முத்து நல்லா மூடி வேற வெளிச்சத்தம் வராதபடிக்கு உட்கார்ந்துருக்கேன். உங்க உங்க இதுல பின்னணியில வேற ஏதாவது சத்தம் வந்தது அப்படின்னா அந்த சத்தமும் எல்லாருக்கும் கேட்கும். நம்ம சத்தம் இல்லாத இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா, அமைதியான இடத்துல இருக்கிறோம்னா நம்ம மைக் ஆன்ல இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எட்டாவது.